நான் பொதுவாக எந்த நிகழ்ச்சிக்கும் நான் நிறைய நிகழ்ச்சிகளுக்கு போகிறது கிடையாது. ஆனாலும் நம்முடைய ஏழை அடியார்கள் ஒவ்வொரு அன்பர்கள்ட்ட இருந்து அருள்கொடையை பெற்று இந்த திருமுறை விழாவை செய்யணும்னு இந்த வேலூர் மாவட்டத்துடைய திருவாசக அடியார்கள் குழுமம் எப்படியெல்லாம் போய் இந்த விழாவை ஏன் நடத்தணும்? இந்த விழாவை நடத்துறதுனால எங்கள் கோயில் காப்பாற்றப்படும், எங்களுடைய தமிழ் வேதமாகிய திருமுறை காப்பாற்றப்படும், எங்கள் சிவனடியார் திருக்கூட்டம் காப்பாற்றப்படும், எங்களுடைய ஏழை தாய்மார்கள் ஏழை அன்பர்கள் சிவ வழிபாடு காப்பாற்றப்படும்ங்கிற ஒரே நிலைக்காகத்தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த விழாவை நடத்துகிறார்கள் என்று சொன்னா, இது எதுக்காக இந்த விழா? அவங்களுக்காக பண்ணிக்கிட்டாங்களா? இல்லை. என்னுடைய தமிழை, என்னுடைய திருமுறையை, என்னுடைய சிவபெருமானுடைய புகழை உலகறிய செய்ய வேண்டும் என்கிற அந்த உன்னத நோக்கம்தான் அந்த பெருமக்களுக்கெல்லாம். அந்த பெருமக்கள் அந்த பெருமக்களோட அவர்களுடைய கரங்களை எல்லாம் வலுப்படுத்துவதற்காக வாரி வாரி கொடுத்த வள்ளல்கள், அன்னதானத்திற்கு அடியார்கள் பசியாற்றுவதற்காக அரிசி பருப்பு காய்கறிகள் இவையெல்லாம் வாரி வாரி வழங்கியவர்கள், அருள்கொடை கொடுத்தவர்கள். அதை விட பெரிய விஷயம், அடாத மலையிலும் கொடையை பிடித்துவிட்டு கால்நடையாக நடந்து வந்து இந்த விழாவில் இத்தனை பேர் அன்பர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்களே, இதை விட ஒரு பெரிய அருள்கொடை எதுவுமே கிடையாது. இதை விட ஒரு பெரிய அருள்கொடை, நான் அடிக்கடி சொல்லுவேன், லட்ச ரூபாய் தர்றதை விட ஒரு சிவனடியாருடைய வருகை கோடி ரூபாய்க்கு சமானம். ஒரு சிவனடியார் வருகை. நீங்க பெரிய புராணம் பாருங்க, நாயன்மார்கள் அத்தனை பேரும் ஒரு சிவனடியார் கிடைக்கலன்னு சொல்லி அலைஞ்சாங்க. ஐயோ இன்னைக்கு கோவணத்தை துவைக்கணும்னு காஞ்சிபுரத்தில் அவதாரம் செய்த திருக்குறிப்பு தொண்ட நாயனார் ஒரு சிவனடியாரை காணமே. ஏன்? அவருடைய அழுக்கு கௌபீரத்தை கோவணத்தை நான் இன்னைக்கு துவைச்சி உலர்த்தி காய வச்சு அதை அவர் கையில் கொடுத்தாதான் இன்னைக்கு சாப்பிடுவேன், இதுதான் என்னுடைய தொண்டு அப்படின்னு சொன்னவர் திருக்குறிப்பு தொண்ட நாயனார். சுவாமி பார்த்தா இதே மாதிரி அடமழை வந்தது, வந்து ஈரமேனியோட வந்து இந்தா கோவணம்னு கொடுத்தா அவரால் உலர்த்த முடியல. பார்த்தார், தன்னுடைய தலையை பாறையிலே மோதினார். தொண்டு செய்ய முடியலையே, தொண்டு செய் என்ன இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பண்ணிக்கலாம் ஐயா, இன்னைக்கு மழை வந்துருச்சு, கோவணத்தை காய வைக்க முடியல, நீ புறப்படுன்னு சொல்லியிருக்கலாம் ஒரே வார்த்தையில். அப்படி சொல்லியிருந்தால் அவர் நாயன்மாராக ஆகியிருக்கவே முடியாது. ஆனால் அவர் செய்தார். இந்த அடியாருக்கு என்னுடைய தொண்டு செய்ய முடியவில்லையே என்று எண்ணி தன்னுடைய தலையை கல்லிலே மோதினார் திருக்குறிப்பு தொண்ட நாயனார். அந்த கல்லிலே இருந்து ஒரு கை வந்தது. அந்த கை எப்படி வந்ததா? சேக்கிழார் சொல்லுகிறார், வளையல் அணிந்த தடம்பொய்கை கைகைன்னு சொன்னார்.
தம்முடைய அம்பிகையினுடைய பாகமாகிய இடது பாகத்தில் இருந்து அந்த கை வந்த பொழுது வளையல் ஓசையோடு திருக்குறிப்பு தொண்டநாயனாருடைய தலையை தாங்கி பிடித்ததாம் கச்சி ஏகம்பனுடைய அந்த கரம். அந்த கரம் அந்த கரம்தான் சிவகரமாக மாறியது. அந்த கரம் அவருடைய தலையை தாங்கி பிடித்தது, நாயன்மாராக ஆகினார். ஒரு சிவனடியார் கிடைக்கவில்லையே என்று எண்ணி தன்னுடைய பிள்ளையை அறுத்து கரியாக்கி சோறாக்கி போட்டார் சிறுத்தொண்ட நாயனார் செங்காட்டங்குடியில். இப்படி இத்தனை அடியார்கள் நமக்கு வந்திருக்கிற பொழுது இவர்களுடைய அந்த திருப்பார்வை, அடியார்கள் தரிசனமே ஆண்டவன் தரிசனம். அடியாரை வணங்கினாலே ஆண்டவனை வணங்கியதாக அர்த்தம். ஆனால் அந்த அடியார் யார் அப்படிங்கிறதான் பிரச்சனை. அந்த அடியார் யாருப்பா? ருத்ராட்சம் போட்டா திருநீர் பூசினா அடியாரா? அந்த வேடத்தை காமிச்சா அடியார்னு சொல்ல முடியாது. சேக்கிழார் சொல்லுகிறார், யார் அடியார்? பூதம் ஐந்தும் நிலையில் கலங்கினும் மாதோர் பாகர் மலர்த்தார் மலப்பிலார், ஓது காதல் உரைப்பின் வழி நின்றார் கோதிலா குணப்பெரும் குன்றனார். ஓடும் கந்தை தேடும் கழல் சிவன் பொருளை என தெளிந்து ஓடும் கவந்தியுமே உறவற்று என்று இருந்து தேடும் பொருளும் சிவன்களே என தெளிந்துன்னு சொன்னார் மணிவாசகர். ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார், கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டா விரலில் விளங்கினார். இந்த உலகமே இரண்டாக உடைந்தாலும் பூமியை இரண்டாக பிளந்தாலும் அதைத்தான் திருப்பா நம்முடைய திருவெம்பாவை சொல்லுகிறது, எங்கு எழில் எஞ்ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். இதுக்கு என்ன அர்த்தம்னா, ராம ஆண்டா என்ன, ராவண ஆண்டா என்ன, சூரியன் கிழக்க வந்தா என்ன, சூரியன் மேற்க வந்தா என்ன, எங்கள் சிவன் இருக்கிறான் அவன் பார்த்து கொள்வான்கிற அந்த திராணி, அந்த தைரியம் திருமுறை பாடுகிற அடியாருக்கு வரணும்னு சொல்லுகிறார் மணிவாசகர். எனக்கு அது இல்லை, இது இல்லை, சொத்து இல்லை, வீடு இல்லை, எனக்கு கல்யாணம் ஆகலை, எனக்கு பிள்ளை இல்லை, வாரிசு இல்லை, என் பிள்ளை என்னை திரட்டி விட்டு விட்டான், பரவாயில்லப்பா, சிவன் செத்தா போயிட்டான்னு கேட்டா ஔவையார். சிவன் உயிரோடு இருக்கிற பொழுது நீ செத்து போகிற பிணங்களை பார்த்து நாளை கத்தும் கடக்கி என்ன கைலாய அத்தனேன்னு பாடினார் காஞ்சிபுரத்தில் பட்டினத்து சுவாமி. நாளைக்கு சாகும் பிணங்களை கண்டு இன்று செத்த பிணத்தை பார்த்து நாளை சாகும் பிணங்கள் கத்தும் கணக்கு என்ன கைலாய அத்தனே. ஏன் நீயும் சாக போற, அவன் போயிட்டான்னு நீ அழுவுறியே, உனக்காக யார் அழுவா என்று கேட்டார். அதைத்தான் சொல்லுகிறார் அடியாருடைய வழிபாடு. நான் மீண்டும் சொல்லுகிறேன், நம்முடைய மார்பிலே ருத்ராட்சமும் திருநீரும் சிவபெருமானுடைய ஐந்தெழுத்தும் நம்முடைய நாவிலே இருக்கிற வரையிலும் நாம் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
யாருக்கும் நாம் தலை வணங்க வேண்டிய அவசியம் கிடையாது. யாரை கண்டும் நாம் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அது யமனாக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும். அதைத்தான் சொல்லுகிறார், நாம் யாருக்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் அப்படின்னு சொல்றோம். வண்டியில போகும்போது ஒரு நாய் குறுக்க வந்துச்சுன்னா ஐயோ அம்மான்னு கத்துறான். அங்கே நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோன்னு மறந்து போச்சு. சும்மா மைக்கை பார்த்தா வீரவசனம் பேசணும், நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம்னு. ஒரு போலீஸ்கார் கையை காமிச்சாருன்னா வயிறு கிருங்குது. ஐயோயோ கையில் ஐநூறுரூவா பணம் கேட்பானே, லைசன்ஸ் வேற கிடையாது, இன்சூரன்ஸ் வேற கிடையாது அப்படின்னு போலீஸ்காரர் அங்கே நின்னாவே நமக்கு வயிறு கிருங்குது. அங்கே போய் நாம இருக்க முடியல நமனை அஞ்சோன்னு சொல்ல முடியுமா? மைக்கில் வேணால் பேசிக்கலாம். ஆனால் பரவாயில்ல, ஏதோ அந்த அளவுக்காவது சுவாமி நமக்கு ஒரு துணிவை கொடுத்துருக்கிறாரேன்னு எனக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை. அதனால் இன்று வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது. நான் காலம்பரையே மழை வருதே, அடியார்கள் வருவாங்களா வரமாட்டாங்களான்னு தெரியல, இன்னைக்கு வேலை நாள் வேற, எப்படி வருவார்கள்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு நினைக்கும்போது இத்தனை தாய்மார்கள், இத்தனை அடியார்கள் அந்த மலர் தூவி மழையை விட அந்த மலர் மழை எனக்கு அந்த நம்முடைய அடியார்கள் நல்ல வரவேற்பை வழங்கி அவங்க சொன்னாங்க, வீதியில இருந்து சாரட்டு வண்டியில் இந்த ஜடத்தை போய் சாரட்டு வண்டி சுவாமியை ஏற்றி கொண்டு வாங்க ஐயா. மனிதனை மனிதன் வணங்குவது உசிதம் அல்ல. சிவபெருமானை எழுந்தருளை செய்யணும்னு ஒரு ஆசை. ஆனால் நிச்சயமாக நாங்கள் அடுத்த விழாவில் ஒரு வீதி உலாவோட திருக்கைலாய வாத்தியத்தோட அது நிச்சயமாக அது நடைபெறும் என்று நான் இந்த உங்களுடைய சார்பாக இது ஆண்டாண்டு இந்த விழா நடக்கணும். நீங்கள் கவலையே படாதீங்க. இப்போ குற்றாலத்தில் நிகழ்ச்சி பண்ணணும், ஒரு சாதாரண மூன்று அடியார்கள் சேர்ந்து விழா செய்தார்கள். ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் அடியார்கள் கலந்துக்கிட்டாங்க. சாப்பிட்டது மூவாயிரத்தி ஐநூறு பேர் சாப்பிட்டாங்க. கூட்டம் கொல்லலை. பன்னெண்டு மணிக்கு சாப்பாடு போட ஆரம்பித்தாங்க. சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் பந்தியே முடிஞ்சுது. அவ்வளவு கூட்டம் குற்றாலத்தில். சரி, வரவு செலவெல்லாம் பார்த்தா எவ்வளவு செலவாயிருக்கும்னு நான் மற்றவங்க மாதிரி கிடையாது. நான் இருக்கிற பணத்தை கையில் கொடுத்துட்டு விழா இடத்த சொல்லக்கூடியவன். மற்றவங்க மாதிரி காசை வாங்கிட்டு செய்கிறது கிடையாது. என்னையா ஆச்சு, என்ன நடந்ததுன்னு அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, போன வருஷம் ஐம்பதாயிரம் ரூபா மிச்சமாச்சு, இந்த வருஷமும் அதே ஐம்பதாயிரம் ரூபா மிச்சமாயிருக்கு சாமின்னு சொன்னாங்க.
ஆன செலவு எவ்வளோ தெரியுமா? ஏழு லட்சம் ரூபா செலவு பண்ணி, இத்தனைக்கும் யாரு அங்கே நிகழ்ச்சி நடத்துறவங்க அத்தனை பேரும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஒரு ஏழை அடியார்கள். ஏன் நம்முடைய படத்தை பத்திரிகையில் போட்ட மாத்திரத்தில் திருநெல்வேலி மாவட்டம் முழுக்க கொண்டு போய் காமிச்சோம்னா யாரும் இல்லைன்னு சொல்லாமல் அள்ளி கொடுத்தார்கள் அங்கே இருக்கிற அடியார்கள். காரணம் என்ன? நம்மகிட்ட சிவபெருமான் இருக்கிறார், நேர்மை இருக்கிறது. ஓ, அவர் காசுக்காக ஆசைப்பட மாட்டாரியா, அடியாருக்காக தொண்டு செய்பவன் நான். அதனால தான் இன்னைக்கு நம்ம வேலூரில் இத்தனை அடியார் சொந்தங்களும், நம்முடைய எழில் நகரில் நம்முடைய அடியார் பெருமக்கள், நம்முடைய பூங்குழலி அம்மா போன்ற அடியார் பெருமக்களும், இத்தனை அடியார்கள், நம்முடைய ஜலகண்டேஸ்வர பெருமானுடைய தர்மகர்த்தா போன்றவர்கள், இவ்வளவு திருவாசகம் பாடுகிற என்னுடைய தாய்மார்கள், என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய அடியார் பெருமக்கள் இத்தனை பேரும் இருக்கிற வரையிலும் நமக்கு என்ன குறை? அந்த மாதிரி இடம் பற்றாக்குறையாக இருக்கிறது. அன்பர்கள் இருக்கிற இடத்துல பேயாழ்வார் பூதத்தாழ்வார்னு சொன்ன மாதிரி மூணு பேர் நிற்கலாம், ஒருத்தர் படுக்கலாம், ரெண்டு பேர் உட்காரலாம் அப்படின்னு மகாவிஷ்ணு வந்தார். யாரு? நாலாவதாக வந்தார். ஐயா, நாங்கள் மூணு பேரை நிற்கிறோம் மழைக்கு ஒதுங்கி, நாங்கள் மூணு பேரும் மழைக்கு ஒதுங்கி நிற்கிறோம், நாலாவதாக ஒருத்தர் வந்திருக்கிறியே என்னன்னு கேட்டார். எனக்கும் கொஞ்சம் இடம் கொடுறா அப்படின்னு கேட்டார். யாரு? மகாவிஷ்ணு. சரி, வந்திருக்கிறது யாருன்னு தெரியலையே, ஒரு அடியார் தானே, அதனால ஒருத்தர் படுக்க ரெண்டு பேர் நிற்கலாம், ரெண்டு பேர் உட்கார்ந்து ஒருத்தர் நிற்கலாம். இப்போ மூணு பேரும் நிற்கிறாங்க. நாலாவது ஆளாக வந்தார். அவருடைய பாதி உடம்பு உள்ளே போச்சு, மீதி உடம்பு மழையில் நனையுது. யார் உடம்பு? மகாவிஷ்ணுடைய உடம்பு. ஐயோயோ, வந்திருக்கிற அடியார் உடம்பு இழைக்குதே நினையுதேன்னு சொல்லி அவர் கையை பிடிச்சி இழுத்தார் பாருங்க. ஒரு காலை தூக்கினானா உலகளந்த பெருமாளாக காட்சி கொடுத்தான்னு சொல்றார் வைஷ்ணவத்தை. ஏன்? தமிழ் பாடக்கூடிய தொண்டர்கள் மத்தியில் நானும் போய் நெருக்குண்டு நிற்பேன் என்று சொன்னவன் யார்? உலகளந்த பெருமாள் மகாவிஷ்ணு. இதே காஞ்சிபுரத்தில் திருமழிசை ஆழ்வார், அந்த நாட்டு மன்னனுக்கும் அவருக்கும் பிரச்சனை வந்துருச்சு. இந்த ஆழ்வாரை நாடு கடத்தணும்னு கணப்பலாம். இந்த ஆழ்வாருடைய வேலை செய்கிறவன் பேரு கணிகண்ணன்னு பேரு. கணிகண்ணனுக்கும் அந்த நாட்டு ராஜாவுக்கும் பிரச்சனை. கணிகண்ணனை நாட்டை விட்டே வெளியே அனுப்பிட்டான் ராஜா. இப்போ கணிகண்ணன் போயிட்டா ஆழ்வாருக்கு வேலை செய்ய ஆள் இல்லை. உடனே பார்த்தார், நல்ல தொண்டனை கணிகண்ணனை இந்த நாட்டு ராஜா அனுப்பிட்டானேன்னு சொல்லி இந்த ஆழ்வாரும் பின்னாடி போனாரா. தமிழ் பாட ஆள் இல்லையேன்னு சொல்லி ஆழ்வார் போன பிறகு ஆண்டவனுக்கு இங்கு என்ன வேலை என்று சொல்லி மகாவிஷ்ணுவும் பின்னாடி போனாராம். மகாவிஷ்ணுவே போன பிறகு மகாலட்சுமிக்கு அங்கே என்ன வேலைன்னு லட்சுமியும் நாடை விட்டு போனாலாம். நாடு இருண்டு போச்சு.
இப்ப ராஜா பார்த்தா ஒரு தொண்டன் போனான் என்று ஒரு அடியவர் சென்றார். அடியவர் சென்ற பிறகு ஆண்டவனும் சென்றான். ஆண்டவன் சென்ற பிறகு அவனுடைய அருள் சக்தியாகிய மகாலட்சுமியும் சென்றாள். இந்த நாடு இருண்டு போய்விட்டது. அப்போ நேரா ராஜா போய் கேட்டான், மன்னவன் போய் கேட்டான், சுவாமி எப்படியாவது மகாவிஷ்ணுவை மீண்டும் இந்த காஞ்சிபுரத்துக்கு வர வைங்க. சரி, உன் பிழையை உணர்ந்து விட்டாயின்னு சொல்லி நேரா ஆழ்வார் போய் சொன்னார். காமரும் பூம் களிக்கச்சி மணிவண்ணா, கணிகண்ணன் போகின்றான், யானும் ஏகின்றேன், நீயும் உன்னுடைய பைனாக பாம்பை சுருட்டி கொண்டு என் பின்னால் வா என்று சொன்ன அதே ஆழ்வார் இப்பொழுது மீண்டும் சொல்லுகிறார், காமரும்பும் களிக்கச்சி மணிவண்ணா, நானும் மீள ஏகின்றேன், நீயும் கிடக்க வேண்டா, உன் பைனாக பாம்பை சுருட்டி கொண்டு மீண்டு ஏகு, வா என் பின்னாடி வா, காஞ்சிபுரம் போலாம். இப்படி வான்னா வந்தார், போனா போனார். அதனால அவருக்கு பேரு சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்னு பேரு. சொன்ன வண்ணம் எதுக்காக செஞ்சான்? தமிழுக்காக செஞ்சான். நம்ம சாமி சளைச்சவனா இந்த ஆளு? பித்தனோ மறையன் பின்னை பேயனோ, ஏ பைத்தியக்காரனா நீ, மனம் குழம்பி விட்டதா உனக்கு? சுந்தரா, என்னை பித்தனாயினும் பின்னை பேயனாயினும் எத்தனை தீங்கு சொன்னாலும் மற்றவற்றால் நானேன், எனக்கு நோ சூடு நோ சொரண ஒன்றும் கிடையாது. நீ என்ன சொன்னாலும் பரவாயில்லப்பா. பித்தனோ மறையன், ஆமா நான் பித்தந்தா, முன்னை நமக்கு முன்பு நீ தொண்டன். நல்லா என்னை உத்துப்பார், என்னை பார்த்ததே கிடையாது, அடையாளம் தெரியல. போன எத்தனையோ பிறவிக்கு முன்னாடி என் பக்கத்திலேயே இருந்து பொற்கவரை வீசினாயே நம்பி ஆரூரா, என்னை சற்றே பார். கந்த பொழுதே அரற்றா அர அரற்றி கீழே விழுந்தார், அலறினார், ஆடினார், பாடினார் வன் தொண்டர். சொல்றார், நமக்கும் அன்பில் பெருகிய விருப்பின் மிக்க அச்சனை பாட்டே ஆகும், ஆதலால் மண்மேல் நம்மை சொற்றமிழால் பாடு. தமிழ் பாடுடா பாடு, உன் தமிழ் கேட்கும் இச்சையால் பின்னால் வந்தம்பா. என்னை வன் தொண்டன் என்றே பேர் வச்சியேன்னு சொல்றார். வன் தொண்டா, வன்மையான தொண்டன், மோசமான தொண்டன்னு பேர் கொடுத்தாராம். அதை பின்னால சொல்லுவார் திருநாவலூர்ல. வன் தொண்டன் என்பதோர் வாழ்வு தந்தார். நன.